உன் நிலை கண்டு கைதட்டி சிரித்தவர்கள் கைத்தட்டி பாராட்ட வைப்பதே என் முதல் வேலை. சாமி, எது உன் பலம் எது உன் பலவீனம் என்று எனக்கு தெரியும் சாமி. ஆனா உன்னையும் உன் பலவீனத்தையும் பயன்படுத்தி நிறைய பேர் முன்ன போய் இருக்காங்க சாமி. நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உன் கூட இருக்க சாமி. உனக்கு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது உன் ஆழ் மனதிலிருந்து ஒரு பதில் வரும். அதை கேள். அது உனக்குள் நான் இருந்து உனக்கு தரும் பதிலாகும். நான் கொடுக்க நினைப்பதை யாரும் தடுக்க முடியாது. ஆள் பார்த்து கூலி கொடுப்பது மனிதர்கள் கணக்கு. உங்க சூழ்நிலைக்கு தகுந்த கூலி கொடுப்பது என் கணக்கு சாமி. நிச்சயம் ஒரு நாள் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை மாறும். பொறுமையுடன் காத்திரு, நான் இருக்கிறேன். கவலையை விடு சாமி. உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் நிறைய இருப்பதால் இங்க வந்திருக்கிறாய் சாமி. எவன் ஒருவன் என்னுடைய சமாதியில் காலடி எடுத்து வைக்கிறானோ அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் எந்த கெடுதலும் ஏற்படாது சாமி. நீ என் சொல் கேட்டு நட்புடன் அன்புடன் கோபங்கள் தவிர்த்து நடந்து கொள். நான் உன்னை உயர்த்தி காட்டுகிறேன். அதுவரை பொறுமையாக இரு, நம்பிக்கையுடன் இரு. நான் இருக்கிறேன் சாமி. நிம்மதியான வாழ்க்கைக்காக ஏங்குகிறாய். கஷ்டங்களை நினைத்து கவலைப்படுகிறாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. இந்த ஜீவ சமாதி வாசலுக்கு வந்தவர்கள் வெறுங்கையுடன் திரும்பியதில்லை. கணக்கன்பட்டியான் இருக்க பயமேன். ஓம் சத்குருவே சரணம்.
Thanks for வாட்சிங் நண்பர்களே.